ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளை அதோட நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்காய் வந்து நமக்கு என்னென்ன நன்மைகளாக இருக்குன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது, எலும்பை வலுப்படுத்துது, இதயத்தை வந்து சீராக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறையா சொல்லிட்டு போகலாம். அதை இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. நான் தாளிப்புக்கு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வணக்குங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக போடுங்க, பின்னாடி அளவு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்குங்க. இப்போது வதங்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கிண்டி விடுங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும். இப்போ நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க, கொல கொல கொலன்னு ஆகிற வரைக்கும். இப்போ பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் வச்சுருக்கோம், அது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்ந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ காய் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பருப்பு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு குக்கரில் வந்து பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். அது இப்போ காய் வெந்ததுக்கப்புறம் அதை ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம்.
காய் வதங்கிருச்சு. இப்போ நம்ம பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு. காய் வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம ஊற்றிக்கலாம். கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ கொத்தமல்லியும் போட்டு இறக்கிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சுது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.